கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 90ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தலைமுறை தலைமுறையாக அடைக்கலமானவர். அடைக்கலம் என்றால் ஒரு பாதுகாப்பு, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாமல் தங்கி இருக்கிற ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட ஒரு அடைக்கலத்தை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கு தருகிறவராயிருக்கிறார். நம்மை சுற்றி பலவிதமான காரியங்கள், சவால்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் அடைக்கலமாய் இருக்கும் பொழுது நாம் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. இந்த சங்கீதம் தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் ஜெபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் முதன் முதலாக அவர் சொல்லுகிறது வசனம்தான் இந்த வசனம். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். அப்படி என்றால் நம்முடைய முற்பிதாக்களுக்கு அடைக்கலமாயிருந்த தேவன் அதே தேவன்தான் இன்றைக்கும் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார் என்று இங்கே திரும்பவும் தாவீது ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலம் மட்டுமல்ல, அவர் பலன், ஆபத்து காலத்தில் அனுகூலமான ஒரு துணையாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு இருக்கும்போது நாம் எந்த சூழ்நிலையிலும் கலங்க தேவையில்லை. அதை தான் கீழே உள்ள வசனங்கள் சொல்லுகிறது. ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஹல்லேலூயா. தேவன் நமக்கு அடைக்கலமாயிருந்தால் பூமியே நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் அமிழ்ந்து போனாலும், ஜலங்கள் கொந்தளித்து அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று தாவீது ராஜா திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால் தேவன் எங்கள் அடைக்கலமாயிருக்கிறார், தேவன் எங்கள் பலனாயிருக்கிறார், தேவன் எங்கள் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். இந்த மோசேயும் இந்த தாவீதும் சொன்ன அதே தேவன்தான் இன்றைக்கு நமக்கும் அடைக்கலமாயிருக்கிறார், நமக்கும் பலனாயிருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாகவும் இருக்கலாம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எந்த சூழ்நிலையானாலும் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு அடைக்கலமாயிருக்கிறார். அவை எல்லாவற்றினின்றும் தேவன் நம்மை பாதுகாத்து அவைகளிலிருந்து ஜெயத்தை தருவார் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த தேவனை நாம் தலைமுறை தலைமுறையாக பற்றி கொள்ளுவோம். இந்த தேவனை, இயேசு கிறிஸ்துவை தலைமுறை தலைமுறையாக அடைக்கலமாக வைத்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவன் எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அடைக்கலமாய் இருக்கிறீர் என்றும், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாயிருந்து எங்கள் அடைக்கலமும் பலனுமாய் இருக்கிறீர் என்றும் திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அப்படியே நீர் எங்களுக்கு இருக்கிறபடியால் நன்றி. ஆகையால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கர்த்தரை நம்பி நாங்கள் முன்னாக கடந்து செல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம் ஒவ்வொருவரையும் சென்றடையும்படியாக இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக.